ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஒரு நியூஸு பரவிக்கிட்டு இருக்கு பரவிட்டு இருக்குல்ல நியூஸ்லேயே சொல்லிகிட்டு இருக்காங்க, half yearly exam date வந்து மாறுறக்கான வாய்ப்புகள் இருக்கா? கட்டாயமாக மாறுறக்கான வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. ஏன் தெரியுங்களா? உங்களுக்கே தெரியும், ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டுருக்குது. நம்மெல்லாம் நம்ம ஊரில் ஓரளவுக்கு ஓரளவுக்குலாம் நல்லாவே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். டியூஷன் போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிறோம், சௌரியம் இருக்குது, பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மக்கள் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, குழந்தைங்கள் இருப்பாங்கள்ல, அவங்க புக்ஸு எதுவுமே இல்லை. அவங்க எப்படி படிப்பாங்க நினச்சி பாருங்கள். அவங்க உடைமைகளும் இல்லை, அப்போ புக்ஸு மட்டும் இருக்குமா? எல்லாமே தண்ணியில் போயிருக்கும் தானே. உயிருக்கே அங்கே உத்தரவாதம் இல்லை. திருவண்ணாமலையில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்காக ஒரு அஞ்சு செகண்டாவது நம்ம மௌனமாக அவங்களுக்காக இருந்து கன்ஃபார்மாக உங்களை நினச்சிக்கலாம் இந்த நேரத்தில். அதை தவிர்த்து வேறு என்னால் இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு இது கேட்டோடனே மரண சோகமாயிருச்சு. ஏன்னா சென்னையில் தான் எப்போவுமே வெள்ளம் வரும் வெள்ளம் வரும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் அங்கே வராத ஒரு நல்ல விஷயந்தான். பட் ஆனால் அதை சுற்றி தமிழ்நாடு ஃபுல்லாகவே இப்போ நிறைய பாதிப்புகள், புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸோ இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்குது. ஸோ அதனால் நிறைய மக்கள் இறந்துருக்குறாங்க. டீட்டெயில்ஸ் பார்க்கும்போதே ரொம்ப இதாக இருக்குது. இதனால் குழந்தைகளும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது பார்க்கணும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக half yearly வந்து ஃபுல் காமன் half yearly அப்படிங்கிறதுனால கொஸ்டின் பேப்பர் வேணால் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருக்கலாம், ஆனால் அந்த டேட் ஒன்று தானே. அந்த டேட் ஒன்றுங்கிறனால ஒன்பதாந்தேதி நடக்குமா அப்படின்னு நியூஸில் இப்போ பரவலாக போயிட்டுருக்கு. கன்ஃபார்மாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி தெரியுமா வருங்க? சரிங்க, அவங்களுக்காக ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மௌன அஞ்சலி பண்ணிக்கலாம். So thank you all. So கன்ஃபார்மாக நமக்கு வந்து ஒரு நம்ம அந்த வேளையில் நம்ம இங்கே வந்து நமக்கு ஓரளவுக்காவது படிக்கிறதுக்கான சூழல்கள் உண்டாயிருக்கு. மற்றவங்க மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து சூழல்கள் உண்டாயிருக்கு. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி கரெக்டாக படிக்கணும். சரிங்களா? நம்ம கிடச்சிருக்க வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க. சரி, இப்போது டைம் டேபிள் சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். மேபி சேஞ்ச் ஆனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளு தான் தள்ளி போகும். ஏன்னா அவங்களுக்கு அந்த பள்ளிகளில் மழைநீர் போயிருக்குமா, பள்ளிகள் எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது, பள்ளிகளுக்குள்ளே போய் எக்ஸாம் நடத்த முடியுமா, எக்ஸாம் எழுத முடியுமா குழந்தைங்கனால? ஸோ அது வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அமைச்சர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் வந்து சர்க்குலர் அனுப்பி எல்லாத்துக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து அதுக்கான டீம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ எந்தெந்த பள்ளிகள் வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ வெள்ளங்கள் ஏறி இருக்க பள்ளியில், ஐ மீன் உள்ளே போயிருக்க பள்ளிகளில் அங்கே ஏதாவது போக முடியாமல் போச்சுனாலோ இல்லை வந்து அப்புறப்படுத்த பணிகள் இன்னும் நிறையா இருந்தாலோ கன்ஃபார்மாக எக்ஸாம் வந்து வைக்க முடியுமாங்கிறது தெரியல. ஆனால் இன்னும் நாலு நாள் டைம் இருக்குது. ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாலும் அவங்க வீட்டில் உட்காந்து படிக்கலாம். பட் ஒரு சில குழந்தைங்களோட புக்ஸு இதெல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கும் இல்லையா? அவங்களுக்கு தமிழ்நாடு அரசுலேருந்து புக்ஸ் எல்லாம் இலவசமாக தராங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்துச்சு, புக்ஸு நோட்ஸ் எல்லாம். ஸோ எனிவே அந்த டைமுங்கிறது ஒன்று இருக்குல்ல, ஒரு நாலு நாளில் நமக்கு half yearly வரப்போகுது ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறதுல. இப்போ நமக்கு ஓகே, நம்ம வந்து ஒரு செட்டாகி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களோட நிலைமை நினச்சி பாருங்கள், புக்கே இல்லை, ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பாக இருக்குது. அவங்களுக்கு இப்போ ஃபோன் கூட இருந்திருக்காது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸோ அந்த டேட்டு தள்ளி வைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன கேட்டால் மோஸ்ட் ப்ராபப்ளி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேபி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைம் டேபிளை ஃபாலோ பண்ணி பாதிக்கப்பட்ட டிஸ்ட்ரிக்டில் மட்டும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐ மீன் ஆமாம், மாவட்ட ஆட்சியர் சிஇஓ கிட்ட பொ பொ பொறுப்பு ஒப்ப ஒப்படைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா டேட் நீங்கள் வச்சு நடத்திக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். இல்லைன்னா காமனாக ஒரு டைம் டேபிள் ஒரு நாள் விட்டு, ஐ மீன் ஒரு பத்தாம் தேதியோ பதினோராம் தேதியோ ஏதோ ஒரு டேட்டை சேஞ்ச் பண்ணலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நாலு நாளில் எல்லாமே சரி பண்ணி உள்ளே போவாங்களான்னு எனக்கு தெரியல. குழந்தைங்க புக் இல்லாமலேயும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும் எல்லோரும். ஸோ எனிவே அவங்களுக்காக ப்ரே பண்ணுறதுக்கு நன்றி. ப்ரே பண்ணுங்கள். கன்ஃபார்மாக அவங்களும் அவங்களும் நல்லா படிக்கணும். இந்த தடவை எப்படி படிப்பாங்கன்னு தெரில. பப்ளிக் எக்ஸாமுக்காவது நல்லா படித்து அவங்க நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனால் ஆஃப் இயர்லிக்கும் அவங்க நல்லா பண்ணணும். அண்ட் நீங்களும் நல்லா பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாலு நாளில் என்ன பிளான் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பேசுகிறேன். And top ten questions, twenty twenty கொஷின்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்லையும் நான் போட போகிறேன். ஸோ எக்ஸாம் முன்னாடி போட்டால் எங்களால் படிக்க முடியாது சார். இப்போது காலகட்டத்தில் கடைசி காலகட்டத்தில் வந்துச்சு, கொஞ்சம் ட்ரை பண்ணி அதையாவது படிச்சுட்டு போங்க, சரிங்களா? அடுத்த ரெண்டு நாளில். ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புக்கு இருந்தும் டியூஷன் இருந்தும் ஸ்கூல் இருந்தும் நம்ம படிக்காமல் இன்னுமே ஒரு சிலர் இருக்கீங்க. ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க வெளியில் இருக்கவங்க அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. Thank you.